சாரமா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது உன்ன பத்தி ஒரு எடுக்க போறேன் என்ன நீ தான் சென்னை வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி காண்டி போயிட்டு இருக்கிறேன் என்ன ஆராய்ச்சி நான் சைக்காலிஸ்ட் படிக்கிறேன்னு உனக்கே தெரியும் அதனால தான் வந்து சென்னை வரைக்கும் வந்து ஒரு ரிசர்ச்சி காண்டி போயிட்டு இருக்கிறேன் சாமி ஆடுறதுலாம் வந்து ஒரு மன சாமி ஆடுறதுலாம் வந்து நம்பிக்கை எனக்கு கிடையாது அந்த அளவுக்கு எல்லாம் சாமி ஆடுறது ஒரு மன நோய் நான் வந்து நிரூபிக்க போறேன் ஐக்கிய கிட்ட சென்னைக்கு போறேன் மதுரை இல்லாத கோயிலா மதுரையில மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சாமிகளும் ஒண்ணு கூட்டுற ஒரு இடம் இருக்குது குலசேகரப்பட்டினம் அது தூத்துக்குள்ள இருக்குடா நீ என்ன சென்னைக்கு போற எல்லாம் ஏன் நர்சமாக்காக தான் சென்னையில ஒரு முத்தாரம்மன் கோயில் இருக்கு அதை பாக்க போற ஜாக்கில வச்சு என் ஆளையா பார்த்துட்டு வந்துடுவேன் இது எப்படி இருக்கு ரொம்ப பெரிய ரிஸ்க பார்த்து பாத்து

அவன் சாமி கும்பிட இருந்தா நினைச்சியா அவன் அந்த ஆத்தாலே சோதிச்சு பாக்குறதுக்காக வந்திருக்கான் அவன் என்கிட்ட எல்லாமே சொல்லிடுவான் யார் எதுக்கு வர்றான் யார் என்ன பண்றான்னு எனக்கு எல்லாமே தெரியும் ஹலோ மேடம் எங்க இருக்கீங்க என்ன டாக்டர் சார் ரொம்ப பிஸியா போனே காணும் எனக்கு ஒரு ரிசர்ச் போயிட்டு அதனால தான் என்னால கால் பண்ண முடியல முதல்ல படிப்பு முடிங்க சார் அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணிக்கலாம் சரி நீ சென்னையில எங்க இருக்கீவாக்கத்துல வில்லிவாக்கமா நானும் கௌரி வாக்கத்துல தான் இருக்கேன் கௌரி வாக்கமா ஆமா மேடம் எனக்கு என்னமோ நீங்க பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது உத்தாரமா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது உன்ன பத்தி ஒரு ரிசர்ச் எடுக்க போறேன் என்ன நீதான் காப்பாத்தணும்

என்னது தம்பி மயங்கி விழுந்துட்டானா டேய் எனக்கு இருந்துட்டு ஒரே தம்பிடா நீ என்ன பண்ணுவே தெரியாது எந்த டெஸ்ட் வேணாலும் எடு எத்தனை லட்சம் வேணாலும் செலவானு தரவாயில்ல என் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அவனை உடனடிய காப்பாத்து எவ்வளவு செலவு ஆனாலும் தெரவில்லை நான் வந்துட்டு இருக்கிற தம்பிக்கு அடிபட்டுட்டான்டா Aku udah selesai sekarang kan? Selesai kan, Mbak? Seri kalem, Mbak. Ah, kalem, Mbak. Bang kalem. Ah, halo ah, Ana. தம்பிக்கு ரி வந்துச்சுண்ணா வந்து எல்லாமே எல்லா இருக்குண்ணா கொலஸ்ட்ரால் எல்லாமே இருக்குதாண்ணா எனக்கு மட்டும் இப்படி நடக்கனே தெரியல வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இந்த வயசுல எனக்குமா எல்லாரும் சந்தோஷமா இருக்குதான் ஆசைப்படுறேன் ஓகே ஏன் எப்படி செய்யும் எனக்கு மாட்டோம் நான் எதாவது பாவம் பண்ணனா யாருக்கு என்ன பாவம் பண்ண இந்த கோயிலுக்கு வந்த தப்பா இதுல வரைக்கும் எனக்கு லவ் வேற இந்த வயசுல நான் அவள கல்யாணம் பண்ணனா நான் செத்து போவேன் அவதான் இருப்பான் ஐயா மயாண்டி சொல்லுமாரி ஐயா என்னப்பா சாமியை சோதிக்கிறேன்னு வந்துட்டு கடைசியில் சோதனை தாங்க முடியாமல் நிற்கிறியா அது எப்படி உங்களுக்கு தெரியும் நீ வந்த அன்னைக்கி அவன் என் எல்லாமே சொல்லிவிட்டா நீ வர்றதுக்கு முன்னாடியே தெரியும் ஒருத்தன் வருவான் அவன் என்னெல்லாம் பண்ணுவான் எப்படிலாம் அடி வாங்கிட்டு போவோன்னு எனக்கு எல்லாமே தெரியும் நான் அதைப்பா அடி வாங்கிட்டு தான் சாமி ம் உண்மையா பொய்யா அது மன நோயா இல்லை பைத்தியமா அப்படிங்கிறதெல்லாம் ஆ ஆராய்ஞ்சு முன்னாடி அதான் சாமியை உணர்ந்துருக்கணும் சாமி இருக்குதா சாமியை பார்த்தாதான் அதுக்கு அடுத்ததுதான் அது எல்லாம் அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கே வராம வீட்டில் இருந்துட்டு சாமி இல்லை அப்படிலாம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க என்னைக்கு அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டியோ அவ பிள்ளையை ஏத்துக்கிட்டா இன்னைக்கு வந்த சோதனை எல்லாம் உனக்கு வந்தது கிடையாது ஆல்ரெடி கர்ம வினைப்படி உனக்கு இருந்த சோதனையை அவன் கண்ணில் காட்டி குடுத்துருக்கா முழைச்சுக்கிடா மகனை வெள்ளி செவ்வாய் நீ கரெக்டாக ஒழுங்கா விரத இருந்து அவளை கையெடுத்து கும்பிட்டனா உனக்கு எந்த பிரச்சனையும் எந்த குறையும் இருக்காது நான் வீட்டுல இருந்து எதுவுமே யோசிச்சது ரொம்ப தப்பு இங்க வந்து பாத்ததுக்கு தான் தெரியுது எல்லாம் உண்மை வெள்ளி செவ்வாயில கறி சாப்பிட்டே இல்லையா சாப்பிட்டேன் சாப்பிடலாமா அம்மனை கையெடுத்து கும்பிட்டு இருக்க நீ சாப்பிடலாமா பெரிய கும்பிட்டு ஒன்னும் இல்ல அவன் உன்ன என்னைக்குமே கைவிட மாட்டா ஒழுங்கா வரதாரு வெள்ளி செவ்வாயில அசைவம் சேர்க்காத அவ உனக்கு சோதனை கொடுக்குறாங்கிறதுனால தான் உனக்கு குடுக்குறாதான்னு அர்த்தம் கிடையாது அவன் உனக்கு கண்ணுல காட்டி குடுத்துருக்குறா அவதான் இன்ன வரைக்கும் நீ காப்பாற்றிருக்கா ஒரு ஒரு செகண்ட் என்ன விட்ட உடனே நான் மயங்க கீழே வந்துட்டேன் இப்ப வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து யோசிச்சு வீட்டுல இருந்து ஒரு இடத்துக்கு வந்தான் அந்த இடத்துக்கு வந்து பாத்தாதான் இருக்கு அது உண்மையா பொய்யாண்டி கோவிலுக்கே வராம வீட்டுல இருந்துட்டு இது ஒரு மனநோய் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க நானும் இன்னைக்கு நீ உள்ள வந்தியோ வந்த உடனே அவ உன்னை புடிச்சுக்கிட்டா உண்மை இப்ப நீ வீட்ல இருந்தாலும் உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது பல அறிகுறிகள் உனக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காம இருக்கலாம் நீ முத்தாரமோட பிள்ளைய மாறாம கூட இருந்திருக்கலாம் நீ அப்படியே சொல்லிட்டே கூட இருந்திருக்கலாம் காலம்லாம் போய் ஒண்ணு இல்லை அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்தியோ அப்போ அவள் பிள்ளை ஆகிட்டா இனி எந்த சாகர வரைக்கும் கோயிலுக்கு வேண வைப்பா அவ்வளோ ஈஸியா எந்த கஸ்டடியும் நெருங்கி விட மாட்டா சாமி அவ்வளவு ஈஸியா பக்கத்துல நெருங்கி விட மாட்டான் நோயெல்லாம் ஒரு கண்தொடைப்பு தான் சரியாகும் நல்லா இருக்கு என்ன மைனத்திரி நான் இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டேன் மைனச்சிரி மைனச்சரி ரெண்டு கரண்டுக்காக இந்த ஊருக்கு வந்தேன் ஒன்று என் ஆளை பார்க்கணுன்னு வந்தேன் என்னொன்று இந்த சாமி ஆடுறவங்களே நம்பக்கூடாதுன்னு அதை நிரூபிக்கணும் இங்கே வந்தேன் ஆனால் எனக்கு ரெண்டுமே நடக்கலை ஆனால் அந்த சாமி மட்டும் இருக்குன்னு மட்டும் நல்லா உணர்ந்துட்டு போகிறேன் முத்தாரம்மன் மட்டும் இருக்கா அது மட்டும் ஹண்ட்ரட் சதவீதம் உண்மை ஏன்னா வந்து எனக்கு அந்தளவுக்கு புரிய வச்சுருக்கா நான் ரெண்டு நான் நினைக்காத ஒன்று நடந்துச்சு நான் நினச்சது நடக்கல நினைக்காம நடக்குது முத்தாராமே மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில்